தலைமை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. அதோடு சேர்ந்து எஸ்டிபிஐ கட்சியும் விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
விவசாய தொழிலாளர் கட்சி அண்ணன் மாவட்ட தலைவர் ஆரோக்கியசாமி பேசுவார், மேடைக்கு வருவோம். அதே போல மூவர் தலைவர் பாலா.
ஏப்பா என்னது tamil முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் 1972ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டத்தில் தொழில்களே இல்லை என்பதை உணர்ந்த முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக கொள்முதல் செய்யப்படுகிற நெல் ஒன்றிய அரசிற்கு அனுப்பப்படுவது வாடிக்கை வழக்கம். அதைத் தொடர்ந்து இந்த ஒவ்வொரு ஆண்டும் வெள்ள காலங்களிலும் சரி, மழை பெருமழை காலங்களிலும் அந்த கொள்முதல் செய்யப்படுகிற நெல் 22 விழுக்காடு ஈரப்பதமுள்ள நெல்லை எடுப்பதற்கு ஒன்றிய அரசிடம் தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த ஆண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் கேட்டு கடிதங்களை எழுதி நேரடியாக நம்முடைய அதிகாரிகளை அனுப்பி கேட்டும். ஆனால் 2 தினங்களுக்கு முன்பாக கோவை வந்த பிரதம அமைச்சர் ரத்து செய்திருக்கிறார். இதை கொள்முதல் செய்ய முடியாது என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். அதை கண்டித்து தான் இன்றைய தினம் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அது மட்டுமல்ல, 2025 என்கிற சட்டத்தின்படி தலைவர் கலைஞர் அவர்களால் 89ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இலவச மின் திட்டத்தையும் ரத்து செய்கிற அந்த பிரதமர் மோடியை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு
விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று,
விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறுத்திடு, நிறுத்திடு.
நிறுத்திடு, நிறுத்திடு.
விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதை நிறுத்திடு.
விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதை நிறுத்திடு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம், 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 விவசாயத்தை காக்க போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். விவசாய காக்க போராடுவோம்.
எங்கே போனார், எங்கே போனார் போலி விவசாயி பழனிசாமி எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார் போலி விவசாயி பழனிசாமி எங்கே போனார்?
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
அடிமை பழனிசாமியை காணவில்லை.
அடிமை பழனிசாமியை காணவில்லை.
துப்பில்லையா, துப்பில்லையா?
துப்பில்லையா, துப்பில்லையா?
விவசாயிகள் கோரிக்கையை நிராகரித்த மோடியை கண்டிக்க துப்பில்லையா?
விவசாயிகளின் கோரிக்கையை நிராகரித்த மோடியை கண்டிக்க துப்பில்லையா?
வெளுத்து போச்சு, வெளுத்து போச்சு.
வெளுத்து போச்சு, வெளுத்து போச்சு.
பழனிசாமி சாயம் வெளுத்து போச்சு.
பழனிசாமி சாயம் வெளுத்து போச்சு.
எடுபடாது, எடுபடாது.
எடுபடாது, எடுபடாது.
எடுபுடி நாடகம் எடுபடாது. குத்தாதே, குத்தாதே.
குத்தாதே, குத்தாதே.
விவசாயிகள் முதுகில் குத்தாதே.
விவசாயிகள் முதுகில் குத்தாதே.
புறந்தள்ளுவோம், புறந்தள்ளுவோம்.
புறந்தள்ளுவோம், புறந்தள்ளுவோம்.
துரோகிகளை புறந்தள்ளுவோம்.
துரோகிகளை புறந்தள்ளுவோம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
விவசாய கோரிக்கை நிறைவேற்று.
அதிகரித்திடு, அதிகரித்திடு.
அதிகரித்திடு, அதிகரித்திடு.
நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை அதிகரித்திடு. நிறுத்திடு, நிறுத்திடு.
நிறுத்திடு, நிறுத்திடு.
விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதை நிறுத்திடு.
விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதை நிறுத்திடு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
விவசாயத்தை காக்க போராடுவோம்.
விவசாயத்தை காக்க போராடுவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டெல்டா விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை
கொள்முதல் ஈரப்பத அளவை
அதிகரிக்க மறுக்கும் மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விவசாயிகள் விரோத போக்கை கண்டிக்கிறோம்.
விவசாய விரோத போக்கை கண்டிக்கிறோம்.
அதிகரித்திடு, அதிகரித்திடு.
அதிகரித்திடு, அதிகரித்திடு.
நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை அதிகரித்திடு. அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்க. விவசாயிகள் முதுகில் குத்தாதே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்று.
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்று.
விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டெல்லி விவசாயிகள் டெல்டா விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து
கண்டிக்கிறோம், விவசாயிகள் விரோத போக்கை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம். விவசாயிகள் விரோத போக்கை கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம்.